Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை இப்போ பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, அரபிக் லீக் கூட்டமைப்பில் சமீபத்தில் மீண்டும் இணைந்துள்ள நாடு எது? அரபு லீக் கூட்டமைப்பில் சமீபத்தில் மீண்டும் இணைந்துள்ள நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ தெற்கு Sudan, option B Iraq, Iran, option C தென்னாப்பிரிக்கா, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி சிரியா. அரபு லீக் கூட்டமைப்பில் சமீபத்தில் மீண்டும் இணைந்துள்ள நாடு எது? இன்னைக்கான முதல் கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்துடலாம். முதல் கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சிரியா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, TU 160 எனப்படும் உலகின் மிகப்பெரிய குண்டு வீச்சு விமானத்தினை நிலைநிறுத்தியுள்ள நாடு எது? TU 160 எனப்படும் உலகின் மிகப்பெரிய குண்டுவீச்சு விமானத்தினை நிலைநிறுத்தியுள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A Russia, option B China, option C Israel, கடைசி option option D America. TU 160 எனப்படும் உலகின் மிகப்பெரிய குண்டு வீச்சு விமானத்தினை நிலைநிறுத்தியுள்ள நாடு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரஷ்யா. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். தலைமை பொருளாதார நிபுணர்கள் கண்ணோட்ட அறிக்கையினை சமீபத்தில் வெளியிட்ட அமைப்பு எது? தலைமை பொருளாதார நிபுணர்கள் கண்ணோட்ட அறிக்கையினை சமீபத்தில் வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ உலக வங்கி, ஆப்ஷன் பி உலக பொருளாதார மன்றம், ஆப்ஷன் சி உலக வர்த்தக அமைப்பு, ஆப்ஷன் டி சர்வதேச நாணய நிதியம். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, தலைமை பொருளாதார நிபுணர்கள் கண்ணோட்ட அறிக்கையினை சமீபத்தில் வெளியிட்ட அமைப்பு எது? சரியான பதில் உலக பொருளாதார மன்றம்.
அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சமீபத்தில் மத்திய அரசு பணியாளர் ஆணையத்தின் தலைவராக பதவியேற்றவர் யார்? சமீபத்தில் மத்திய அரசு பணியாளர் ஆணையத்தின் தலைவராக பதவியேற்றவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Pankaj Mishra, option B Manoj Soni, option C Praveen Sood, option D Venkatraman. சமீபத்தில் மத்திய அரசு பணியாளர் ஆணையத்தின் தலைவராக பதவியேற்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மனோஜ் சோனி. அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பழனிக்குமார் எந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்? பழனிக்குமார் எந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மாநில தேர்தல் ஆணையர், ஆப்ஷன் பி மாநில தகவல் ஆணையர், ஆப்ஷன் சி தலைமை தேர்தல் அதிகாரி, ஆப்ஷன் டி மாநில தேர்வாணைய பணி ஆணையர். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பழனிக்குமார் எந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார்? கேள்விக்கான சரியான பதில் மாநில தேர்தல் ஆணையர். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குடும்பஸ்ரீ திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, குடும்பஸ்ரீ திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? கேள்விக்கான options: option A Maharashtra, option B Kerala, option C Karnataka, option D Tamil Nadu. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, குடும்பஸ்ரீ திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? ஆறாவது கேள்விக்கான சரியான பதில் என்ன பார்க்கலாம். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கேரளா.
அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். புனித யாத்திரைக்காக மூத்த குடிமக்களுக்கு இலவச விமான பயண வசதிகளை வழங்கிய முதல் மாநிலம் எது? புனித யாத்திரைக்காக மூத்த குடிமக்களுக்கு இலவச விமான பயண வசதிகளை வழங்கிய மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Uttar Pradesh, option B Uttarakhand, option C Goa, option D Madhya Pradesh. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்துடலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மத்திய பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பெட்டக வடிவ வாடகை வாகன சேவையானது எங்கு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? இந்தியாவின் முதல் பெட்டக வடிவ வாடகை வாகன சேவையானது எங்கு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? கேள்விக்கான options: option A Rishikesh, option B Haridwar, option C Agra, option D Dehradun. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்தரலாம். எட்டாவது கேள்விக்கான சரியான பதில் ஹரித்வார். அடுத்து இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மே 24, ஆப்ஷன் பி மே 21, ஆப்ஷன் சி மே 31, ஆப்ஷன் டி மே 28. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மே 31.
அடுத்ததான் இன்னைக்கான 10வது கேள்வி. ஓம்ரான் ஹெல்த் கேர் என்ற மருத்துவ உபகரண தயாரிப்பு நிறுவனமானது எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஓம்ரான் ஹெல்த் கேர் என்ற மருத்துவ உபகரண தயாரிப்பு நிறுவனமானது எந்த நாட்டில் அமைந்துள்ளது? Option A Japan, option B America, option C Israel, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஆஸ்திரேலியா. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான 10வது கேள்வி. ஓம்ரான் ஹெல்த் கேர் என்ற மருத்துவ உபகரண தயாரிப்பு நிறுவனமானது எந்த நாட்டில் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜப்பான்.